LowSugar ஆகி போச்சு, வெல வெலன்னு வந்துட்டே போயினே இருக்குது. அப்போ நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல, அடுத்தது நம்ம மயக்கம் போட்டு விழுந்துருவோம்னாக்கா நீ கவலையே பட தேவையில்ல. இப்போ சப்போஸ் வந்து டயபெட்டிக் LowSugar ஆகி வெல வெலப்பாகி போச்சு, சாப்பிட்டா தான் எனர்ஜி வரும் அப்படின்னாக்கா நீங்கள் வேற ஒன்றும் பண்ணதில்லை. இதுல இருந்து ஸ்டொமக் 36 இதுல இருந்து மேலே முடிச்சிய இந்த மாதிரி ஒரு சும்மா அப்படி ஒரு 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 நிமிஷம் அப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அடுத்து இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு சாப்பிடலாம்.
பசி குறையும் சொல்றீங்களா சார்?
ஆமா, எனர்ஜி சப்ளை ஆகும் உடம்புக்குள்ள. இது ஸ்டொமக் 36 போடுறீங்க. இதுல இதுக்கு மேல உள்ளதுல இதுல என்ன பண்றீங்க, இதுல நீங்க இந்த மாதிரி சும்மா ஒரு நிமிஷம் அளவுக்கு நீங்க கொடுத்துட்டு உடனே ஆட்டோமேட்டிக்கா உடம்புக்குள்ள எனர்ஜி சப்ளை.
LowSugar-ஆ இருக்கிறவங்களுக்கு
LowSugar ஆகி போச்சு, வெல வெலன்னு வந்துட்டே போயினே இருக்குது. அப்போ நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல, அடுத்தது நம்ம மயக்கம் போட்டு விழுந்துருவோம்னாக்கா நீ கவலையே பட தேவையில்ல. கை தூக்கினா ரெண்டு பள்ளம் வரும், இங்க ஒன்று வரும், இந்த ஒன்று வரும். இது வந்து LI 15, இது வந்து ட்ரிபிள் ஆர்மர் 14. இதே இடத்துல தான் பயோபொட்டன்ஷியல் நாட்ஸும் முடிச்சு வருது. இதுலயும் அதே மாதிரி ஒரு நிமிஷம் கொடுத்துட்டீங்கன்னா எனர்ஜி கிடைச்சிடும். சுகர் வந்து இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சாப்பிடலாம், ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சாப்பிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. மயக்கம் மட்டும் விழுந்த மாட்டாங்க, போக மாட்டாங்க. அது மாதிரி.